வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 52, காசும் கடமையும் என்பது தலைப்பு. ஆசையாய் அறிவாக உளதே சீவன், அதன் விருத்தி ஐயுணர்வு, மூலம் ஆதி. ஈசனே தானாக உணர்ந்த போதும் எழும் பசியை உணவால்தான் தீர்க்க வேண்டும். பாசம் பற்று இவை தேவை பழக்கம் சேர்ந்து பலம் பெற்றதே உடல் உள்ள இணைப்பியக்கம். காசு என்ற கருவியினை ஒழித்துவிட்டால் கடமையிலே வழுவாமல் மக்கள் வாழ்வார். ஜீவன் என்று நாம் சொல்லப்படுகின்ற உயிரினங்களினுடைய அடையாளம் என்ன? ஆசைப்படுகிற உணர்ச்சி நிலை, அறிவு என்ற இரண்டும், உணர்ச்சியும் அறிவும் இணைந்ததுதான் ஜீவன். அந்த உணர்வு நிலை ஓரறிவு தொடங்கி ஐயறிவு வரை ஐந்து புலன்கள் மூலமாக ஐயுணர்வாக மலர்ச்சி பெற்றிருக்கிறது. எந்த ஜீவனுக்கும் மூலமாக இருப்பது இறைநிலை என்கின்ற அந்த ஆதி நிலைதான். எவர் ஒருவர் இறைநிலை என்ற அந்த ஆதி நிலையின் மலர்ச்சியேதான் ஓரறிவு முதல் ஆறறிவு மனிதனாக வந்த தன் சொந்த கதை, இறைவனே நான் என்று உணர்ந்து கொண்ட பொழுதும் அவருக்கும் இந்த உடலியக்க தேவையை அடிப்படையாக கொண்டு பசி என்ற ஒரு உணர்வு எழுந்தால் அதை உணவால் தான் போக்கிக் கொள்ள முடியும். எனவே ஒவ்வொரு மனிதருக்கும் தேவை இருக்கிறது. அந்த தேவையை நாம் இதுவரை நிறைவு செய்து கொண்ட பழக்கம் இருக்கிறது. இதன் காரணமாக மக்களுக்கு பொருள் பற்று, மக்கள் பாசம் என்ற இரண்டும் இயல்பாக எழுகிறது. எதனால்? இந்த உடலும் உள்ளமும் இணைந்து இயங்கும் எவருக்கும் தேவை பழக்கத்தின் காரணமாக பாசமும் பற்றும் ஏற்படுவது இயல்பு. மக்கள் வாழ்வதற்கு பொருளும் தேவை, மக்கள் தொடர்பும் தேவை. அப்போ பொருட்களும் மக்கள் உறவும் இருந்தால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இடையே வந்த இந்த காசு என்ற ஒரு கருவியை ஒழித்துவிட்டால் மக்கள் அனைவரும் தங்கள் கடமையில் சிறந்து வாழ்வார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.